வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் இலக்கண பகுதியில் இடப்பெயர்கள், மூவிடப் பெயர்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இடம் என்றால் என்ன, மூவிடப் பெயர்கள் எவை, எங்கு எங்கு அதை பயன்படுத்தணுங்கிறத இன்றைக்கு வகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். வகுப்புக்குள்ளே போகலாமா? இடம் என்றால் என்ன? பேசுபவன், கேட்பவன், பேசப்படுபவன், பேசப்படும் பொருள் இவைகளை பற்றி விளக்கும் பகுதியை இடம் என்று சொல்கிறோம். இந்த இடம் மூன்று வகைப்படும். ஒன்று தன்மை, இரண்டு முன்னிலை, மூன்று படர்க்கை. தன்மை இடம். தன்மை என்றால் என்ன? யார் ஒருத்தர் பேசுகிறாங்களோ அவர் தான் தன்மை. பேசுவோன் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் குறிக்கும் சொல் தன்மை இடமாகும். யார் பேசுகிறாங்களோ அவர் தான் தன்மை. எடுத்துக்காட்டு என், நான், நாம், நாங்கள் இவைகளெல்லாம் பேசுகிறவர்களை குறிக்கும். முன்னிலை இடம். நாம் பேசுவதை முன்னின்று எதிர் நின்று கேட்பவர்களை முன்னிலை அப்படின்னு சொல்கிறோம். பேசுகிறவர்களுக்கு முன்னாடி நிற்பவர்கள். நாம் பேசுவதை அல்லது சொல்வதை முன்னின்று எதிரே நின்று கேட்பவரையும் அவரை சார்ந்தோரையும் குறிக்கும் சொல் முன்னிலை இடம் எனப்படும். எடுத்துக்காட்டு நீ, உன், நீர், நீயீர், நீவீர், நீங்கள், உங்கள் இந்த சொற்களெல்லாம் முன்னிலை இடத்துல நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள். அடுத்ததான் படர்க்கை இடம். படர்க்கை இடம்னா என்ன? தன்னையோ எதிரில் இருப்பவரையோ குறிக்காமல் தன்மை முன்னிலை அல்லாத மற்றவரை குறிப்பது படர்க்கை இடமாகும். தன்னையும் குறிப்பிடாம முன்னாடி இருப்பவர்களையும் குறிப்பிடாம மூன்றாவது ஒரு நபரை குறிப்பிடுவது தான் படர்க்கை இடம். தன்மையும் முன்னிலையும் பேசும் கருத்துக்கள் யாரை சென்று படர்கிறதோ அல்லது பற்றுகிறதோ அவரையும் அவரை சார்ந்தோரையும் குறிக்கும் சொல்ல நாம படர்க்கை இடம்னு சொல்றோம். தன்மையும் முன்னிலையும் பால் காட்டாது. ஆண் பாலா பெண் பாலான்னு காட்டாது. நான் அப்படின்னு சொன்னா நான் என்ற ஒரு சொல் அது ஆணா பெண்ணா என்பதை உணர்த்தாது, ஒருமை பன்மையை உணர்த்தும். நான் என்பது ஒருமை, நாம் என்பது பன்மை. படர்க்கை மட்டுமே ஐம்பால்களையும் ஒருமை பன்மையையும் உணர்த்தும், ஐந்து பால்களையும் உணர்த்தும். அவன் வந்தான், அப்ப வந்தான், அவன் என்பது ஆண் பாலை குறிக்கும், அவன் என்பது ஒருமை. அப்போ படர்க்கை மட்டுமே ஐம்பால்களையும் ஒருமை பன்மையையும் நமக்கு உணர்த்தும். எடுத்துக்காட்டு பாருங்க, அவன் வந்தான். இந்த இடத்துல அவன் என்பது ஆண்பால், வந்தான் என்பது ஆண்பாலில் முடியுது. அப்ப படர்க்கை இடம் ஆண்பாலை குறிக்குது, ஒருவன் வந்தான் என்று ஒருமை பன்மையையும் நமக்கு உணர்த்துது.
அடுத்ததான் மூவிட பெயர்களும் ஒருமை பன்மையும் பார்க்கலாம். மூவிட பெயர்கள் தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த மூன்று இடங்களும் ஒருமையும் வரும் பன்மையும் வரும். அவை எந்தெந்த சொற்கள்னு தெரிஞ்சுக்கலாம். தன்மை ஒருமை, நான், யான், என், எனது, என்னுடைய இந்த சொற்களெல்லாம் தன்மையில் ஒருமையில் நாம் பயன்படுத்துகிற சொற்கள். தன்மை பன்மை சொற்கள் பார்க்கலாம். நாம், எம், யாம், நாங்கள், எங்கள், யாங்கள் இவைகளெல்லாம் தன்மை பன்மையில் வரக்கூடிய சொற்கள். அடுத்தது முன்னிலை ஒருமை, நீ, உன், உனது, உன்னுடைய இந்த சொற்கள் எல்லாம் முன்னிலை ஒருமையில் வரக்கூடிய சொற்கள். முன்னிலை பன்மையில் நீர், நீயீர், நீவீர், நீங்கள், உங்கள், நுங்கள் இந்த சொற்கள் எல்லாம் முன்னிலை பன்மையில் நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள். படர்க்கை. படர்க்கை ஒருமையில் தான், அவன், இவன், அவள், இவள், அது, இது இந்த சொற்கள் எல்லாம் படர்க்கை ஒருமையில் நாம் பயன்படுத்த வேண்டும். படர்க்கை பன்மையில் தாம், தாங்கள், அவர்கள், இவர்கள், அவை, இவை இப்படி நாம் படர்க்கை பன்மையில் நாம் பயன்படுத்த வேண்டும். அடுத்ததான் மூவிட பெயர்களும் அதன் வினைகளும் தெரிஞ்சுக்கலாம். தன்மையில் நான் என்பது வினைச்சொல் ஏற்கும்போது வந்தேன்னு வரும். யான் வந்தேன், நாம் வந்தோம், யாம் வந்தோம், நாங்கள் வந்தோம் இப்படி வினைச்சொற்களில் வரும். முன்னிலையில் நீ என்ற சொல் வந்தாய் என்ற வினையாகும். நீர் என்ற சொல் வந்தீர் என்று வரும். நீவீர் வந்தீர், நீங்கள் வந்தீர்கள் இப்படி முன்னிலையில் வினைகள் ஏற்கும். படர்க்கை பெயர்களும் அதன் வினைகளும் பார்க்கலாம். படர்க்கை பெயர்கள் அவன், அவள், அவர், அது, அவை. படர்க்கை வினைகள் பார்க்கலாம். அவன் வந்தான், அவள் வந்தாள், அவர் வந்தார், அது வந்தது, அவை வந்தன. இப்படி படர்க்கை பெயர்களும் படர்க்கை வினைகளும் அமையும். அடுத்ததான் மூவிடங்களை சரியான முறையில் எழுதுவதற்கு ஒரு பயிற்சி பார்க்கலாம். இப்போ மூவிட பெயர்கள் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஒரு வாக்கியத்தில் மாற்றி எழுதும்போது அந்த வாக்கியத்தினுடைய பொருளே மாறிடும். அப்போ முன்னிலை இடம் போடணுமா, தன்மை இடம் போடணுமா, இந்த இடத்துல படர்க்கை இடம் போடணுமான்னு பார்த்து எழுதும்போது தான் அந்த வாக்கியம் சரியான வாக்கியமாகும். சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். மலர் கண்காட்சிக்கு சென்றோம். நீங்கள் வருமா, நாங்கள் வருமா? இந்த இடத்துல மலர் கண்காட்சிக்கு சென்றோம். சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மலர் கண்காட்சிக்கு சென்றோம். இதுதான் சரியானது. அடுத்தது, போட்டியில் கலந்து கொள்வாயா? நீ அல்லது நான். இதுல சரியான விடை எதுவா இருக்கும்? நீ போட்டியில் கலந்து கொள்வாயான்னு கேட்கணும். அழகாக நடனம் ஆடினாள். அவள் வருமா நீ வருமா? அவள் அழகாக நடனமாடினாள். அப்ப அவள் என்ற சொல் தான் இந்த வாக்கியத்துல சரி. ஓவியம் வரைந்தேன். நாங்கள் வரைந்தேன்னு வருமா? நான் வரைந்தேன்னு வருமா? நான் வரைந்தேன்னு வரும். நான் ஓவியம் வரைந்தேன் அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, பள்ளி எங்குள்ளது? நீ பள்ளி எங்குள்ளதுன்னு சொல்லுவோமா? உன் பள்ளி எங்குள்ளதுன்னு சொல்லுவோமா? அப்போ உன் பள்ளி எங்குள்ளது. அடுத்தது, அது கூட்டமாக பறந்தன, அவை கூட்டமாக பறந்தன. எது சரியான சொல்லா இருக்கும்? அவை கூட்டமாக பறந்தன. அடுத்தது, நான் என்னுடன் பேச மாட்டாயா? நீ என்னுடன் பேச மாட்டாயா? இதுல வாக்கியத்துல எந்த இடம் கரெக்டா வரும்? நீ என்பதுதான் சரியா வரும். நீ என்னுடன் பேச மாட்டாயா? அடுத்தது, நாடகங்களில் நடிப்பான். அவன் நாடகங்களில் நடிப்பான்னு வருமா? அது நாடகங்களில் நடிப்பான்னு வருமா? அவன் என்ற படர்க்கை இடம்தான் வரும். அவன் நாடகங்களில் நடிப்பான். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இது சரியான வாக்கியமா? அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் சரியான வாக்கியமா? அப்ப நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், இதுதான் சரியான வாக்கியம். அவன் நன்றாக எழுதுவாயா? நீ நன்றாக எழுதுவாயா? இந்த இடத்துல எந்த இடம் வரணும்? முன்னிலை இடம் வரணும். நீ நன்றாக எழுதுவாயா? இப்படி ஒரு வாக்கியத்துல மூவிடங்களையும் நாம் சரியாக எழுதும்போது மட்டும்தான் அந்த வாக்கியம் நமக்கு பிழையற்ற வாக்கியமாக அமையும். இன்றைக்கு வகுப்புல நாம தன்மை, முன்னிலை, படர்க்கை மூவிடங்களை பற்றி மிக தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வகுப்புல மூவிடங்களும் வேற்றுமை உருபு ஏற்கும்போது அவை என்னவாக மாறும் என்பதையும் பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி.